அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. ஜமாஅத் தொழுகையில் இடையில் வந்து சேருபவர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று ஒரு சகோதரர் கேட்கிறார். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஆண்களுக்கு ஜமாஅத் தொழுகை வலியுறுத்தப்பட்டிருக்கிறது என்பதை நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். இதன் அடிப்படையில் ஜமாத்துடன் சேர்ந்து தொழுவதற்காக ஒருவர் வரும்பொழுது ஏற்கனவே ஜமாத் துவங்கி தொழுகை நடைபெற்று கொண்டிருக்கும் நிலையில் இமாம் ருக்குவிலிருந்து எழுவதற்கு முன்பாக ஜமாத்தில் சேர முடிந்தால் சேர்ந்து கொள்கிறார். இமாம் ருக்குவிலிருந்து எழுந்துவிட்டால் அவர் ஜமாத்தில் சேராமல் வெளியே நின்று கொண்டிருக்கிறார். இமாம் இரண்டு சஜிதாக்களை செய்து அடுத்த ரக்காத்திற்குரிய நிலைக்கும் வரும் வரை காத்திருந்து பிறகு ஜமாத் தொழுகையில் சேருகிறார். அன்பிற்குரியவர்களே, இது ஒரு சாரார் செய்யக்கூடிய தவறு. இன்னும் சிலர் ஜமாத் தொழுகையில் சேரும் பொழுது இமாம் எந்த நிலையில் இருந்தாலும் அல்லாஹு அக்பர் என்று கூறி கைகளை உயர்த்தி இரண்டு கைகளையும் கட்டிக்கொண்டு சிறிது நேரம் நின்றுவிட்டு பிறகு இமாம் எந்த நிலையில் இருக்கிறாரோ அந்த நிலைக்கு செல்கிறார்கள். இந்த இரண்டு முறைகளுமே தவறு என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல்களிலிருந்து நாம் அறிந்து கொள்கிறோம். இமாம் என்பவர் பின்பற்றப்படுவதற்காகவே ஏற்படுத்தப்பட்டிருக்கிறார். அவர் ருக்கு செய்தால் நீங்களும் ருக்கு செய்யுங்கள், அவர் சஜிதா செய்தால் நீங்களும் சஜிதா செய்யுங்கள் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய வழிகாட்டுதல் புகாரியில் இடம்பெறக்கூடிய அறுநூற்று எண்பத்தி எட்டாவது ஹதீஸிலிருந்து நமக்கு கிடைக்கிறது. இதன் அடிப்படையில் ஜமாத் தொழுகையில் இடையில் சேர்வதற்காக வருபவர்கள் இமாம் எந்த நிலையில் இருக்கிறாரோ அந்த நிலையிலேயே ஜமாத் தொழுகையில் சேர வேண்டும் என்பதுதான் மார்க்கம் சொல்லக்கூடிய விளக்கம். மேலும் இவ்வாறு ஜமாத் தொழுகையில் சேருபவர்கள் அல்லாஹு அக்பர் என்று கூறி இரண்டு கைகளையும் கட்டி சிறிது நேரம் நின்று கொண்டு பிறகு இமாம் எந்த நிலையில் இருக்கிறாரோ அந்த நிலையில் சேருவதும் தவறு. ஏனென்றால் இதற்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல் இருக்கிறது. தொழுகையில் ஒருவர் எந்தெந்த சந்தர்ப்பங்களில் கைகளை உயர்த்த வேண்டும் என்பதற்கான விளக்கத்தை அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லுகிறார்கள். இது புகாரியில் இடம்பெறக்கூடிய எழுநூற்று முப்பத்து ஐந்தாவது ஹதீஸில் கிடைக்கிறது. அன்பிற்குரியவர்களே, தொழுகையை துவங்கும் பொழுது ஒருவர் அல்லாஹு அக்பர் என்று கூறி கைகளை காதுகளுடைய கீழ்ப்பகுதி வரை அல்லது தோள்பட்டை வரை உயர்த்த வேண்டும். இதை ஆதாரமாக கொண்டு தொழுகை நடைபெற்று கொண்டிருக்கும் நிலையில் ஒருவர் இடையில் ஜமாத்தில் சேருவதாக இருந்தால் அல்லாஹு அக்பர் என்று கூறி இரண்டு கைகளையும் தோள்பட்டை வரை அல்லது காதுகளுடைய கீழ்ப்பகுதி வரை உயர்த்திவிட்டு நேரடியாக இமாம் எந்த நிலையில் இருக்கிறாரோ அந்த நிலைக்கு செல்ல வேண்டுமே தவிர கைகளை கட்டுவது நபி வழிக்கு எதிரானது.
மீண்டும் நினைவுபடுத்துகிறோம், அல்லாஹு அக்பர் என்று கூறி கைகளை உயர்த்தி விட்டு இமாம் எந்த நிலையில் இருக்கிறாரோ, அதாவது ஜமாத்துடன் தொழுபவர்கள் எந்த நிலையில் இருக்கிறார்களோ நேரடியாக அந்த நிலைக்கு சென்று விட வேண்டும். ருக்குவில் இருந்தால் ருக்குவில் சேர்ந்து கொள்ள வேண்டும். அனைவரும் சஜிதாவில் இருந்தால் நாமும் சஜிதா செய்ய வேண்டும். அனைவரும் அத்தஹியாத்து இருப்பில் அமர்ந்திருந்தால் நாமும் கைகளை உயர்த்தி விட்டு நேரடியாக அத்தஹியாத்து இருப்பில் சேர்ந்து விட வேண்டும். இதற்கு மாற்றமாக செய்யக்கூடிய எந்த செயலும் மார்க்க அடிப்படையில் அமைந்தது அல்ல என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.